அனைவருக்கும் வணக்கம். சென்ற வகுப்பில் நாம் தொகைநிலை தொடர் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அவற்றினுடைய 6 வகைகளை பற்றியும் நம்ம பேசணும். அதுலேயும் குறிப்பாக வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை மூன்றையும் பற்றி விரிவாகவே பேசணும். அந்த வரிசையில் நாம் இப்போ உவமைத்தொகை இதை நாம் தனியாக எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். இதுவரையிலும் உவமைத்தொகை அப்படின்னா என்னன்னே ஐடியா இல்லை அப்படிங்கிறவங்க கூட கொஞ்சம் கவனிங்க, எளிமையாக புரிய வைக்கலாம். நாம் ஒரு உதாரணத்தோடு தொடங்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், மலர் முகம் இதை எடுத்துக்கலாம். இந்த மலர் முகம் அப்படிங்கிறது என்ன பொருளை உணர்த்துது அப்படின்னு நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். மலர் முகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல மலர் போன்ற முகம், மலர் போன்ற முகம். இப்போ இது இடது, இது வலதுபுறம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த முகம் என்பதை பெருமைப்படுத்துறதுக்காக நாம் மலர் அப்படிங்கிற ஒரு பொருளை எடுத்துக்கிட்டோம். அப்போ இது மாதிரி இது, அதான் இது போன்ற இது, மலர் போன்ற முகம் அப்படிங்கிற ஒரு பொருளில் தான் இது மலர் முகம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இப்போ இங்கே பாருங்கள், இது மலர். மலர் அப்படிங்கிறத இலக்கணத்தில் உவமானம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த முகம் அப்படிங்கிறத உவமேயம், உவமேயம் அல்லது உவமை அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில போன்ற அப்படிங்கிற உருவு மறைந்து வருது. நீங்கள் அதை அப்படியே வாக்கியமாக வச்சு பார்த்தீங்கன்னா மலர் போன்ற முகம் அப்படின்னு வந்துடும். இப்போ இது மட்டும் இல்லை, மலரடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுத்துக்கலாம். மலரடி, அது என்ன மலரடி? மலர் கூட்டல் அடி அப்படின்னு பிரித்து படிக்கிறோம். அடின்னா அந்த இடத்துல பாதம். அப்போ பாதத்தை உயர்வாக சொல்லுவதற்காக நாம் வெளியிலேருந்து எந்த பொருளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மலர், மலர் அடி. அப்போ மலர் போன்ற அடி. அப்போ இங்கே பாருங்கள், இந்த மலரடி அப்படிங்கிறதுல உவமானம் எது? மலர். ஏன்னா நம்ம இதைத்தான் வெளியிலேருந்து எடுத்துக்கிறோம். அப்போ எதை பெருமைப்படுத்துவதற்காண்டி இதை வெளியிலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடி, பாதம். அப்போ மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்ல வர்ற நம்ம அதை மலரடி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மலர் அடி, இடையில போன்ற அப்படிங்கிற உருவு மறைந்து வருது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். இந்த போன்ற அப்படிங்கிற மாதிரி போல, அன்ன இதையும் சேர்த்துக்கலாம். போன்ற, இந்த மாதிரி நிகர, நிகர, இப்படி சில உவம உருபுகள் இருக்கு இல்லையா? அந்த உவம உருபுகள் மறைந்து பொருள் தந்தால் அது உவமை தொகை. இன்னும் புரியலை அப்படின்னா நிறையா உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். கனிவாய் இந்த இடத்துல எழுதலாம். கனி வாய். அப்போ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? கனி போன்ற வாய், மலர் பாதம். இந்த மலர் பாதம் அப்படிங்கிறது உவமை தொகை. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு வார்த்தைகளாக இப்படி ரெண்டாக பிரிக்கிறோம். பிரிச்சுக்கிட்டு மலர் இந்த பக்கத்து பாதம் அடையாளத்துக்காண்டி இது இடதுபுறம் இது வலதுபுறம் அப்படின்னு வச்சுக்கலாம். இது என்ன பொருள் உணர்த்துது அப்படின்னா, மலர் போன்ற பாதம். இந்த இடத்துல போன்ற அப்படிங்கிற உவம உருபு வந்திருக்கு. போன்ற அப்படிங்கிற மட்டும்தான் இல்லை, போல, போன்ற, அன்ன, நிகர, இப்படி இது போன்ற அந்த உவம உருபுகள் இடையில மறைஞ்சு வரும். அப்படி மறைந்து வந்து பொருள் தந்தால் அது உவமை தொகை. இப்போ இதை பாருங்கள், மலர் பாதம் அப்படிங்கிறதுல மலர் போன்ற பாதம். இப்போ இந்த இடதுபுறம் இருக்கக்கூடிய மலர் வலதுபுறம் இருக்கக்கூடிய பாதம் என்பதை பெருமைப்படுத்துறதுக்காண்டி நம்ம இதை குறிப்பிட்டு சொல்கிறோம். அப்போ இந்த பாதம் அப்படிங்கிறத நம்ம உவமை அல்லது உவமேயம், உவமேயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வெளியிலிருந்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா, பாதத்தை பெருமைப்படுத்துறதுக்காண்டி வெளியிலிருந்து எடுத்துக்கிட்ட பொருளை நாம் உவமானம் அப்படின்னு வச்சுக்கணும். இதுக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த மறைந்து வரக்கூடிய அந்த உவம உறுப்புகள் இருக்கும். அந்த உறுப்பு தான் இங்கே வந்து போன்ற, மலர் போன்ற பாதம். அதே மாதிரி சொல்லலாம் மலர் விழி. அப்போ மலர் போன்ற விழி, மலர் என்பது உவமானம், விழி என்பது உவமேயம். அப்போ இந்த மாதிரி மதிமுகம், மதி முகம். இதில் மதினா நிலவு, முகம்ங்கிறது தெரியும் நமக்கு. அப்போ நிலவு போன்ற முகம் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காண்டி மதி போன்ற முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல மதி என்பது உவமானம், முகம் அப்படிங்கிறது உவமேயம், இடையில போன்ற என்ற உவம உருபு, உவம உருபு மறைந்து வந்திருக்கு. அதனால இது உவமை தொகை சொல்லலாம். மலர் விழி, மலர் விழி. அப்போ மலர் போன்ற விழி. மலர் என்பது உவமானம், விழி என்பது உவமேயம், போன்ற என்பது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம், நினைவுபடுத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சொல்லை எடுத்து அதை பகுத்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல உவமை தொகை வந்திருந்தால் கூட நம்மளால் அடையாளம் காண முடியும். புரியுது அப்படின்னா எங்கே இதுக்கு இலக்கண குறிப்பு சொல்லலாமா? தாய் தமிழ், இதை எடுத்துக்கிட்டோம் நம்ம. இப்போ இங்கே பாருங்கள், தாய் தமிழ் அப்படிங்கிற சொல்லில் நாம் எதை சிறப்பிக்க வந்திருக்கோம் அப்படின்னா தமிழ். தமிழை சிறப்பித்து சொல்கிறதுக்காண்டி தாய் தமிழ் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு எதை ஒப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா தாய். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா தாய் போன்ற தமிழ், தாய் போன்ற தமிழ், தமிழினுடைய சிறப்பை சொல்கிறதுக்காக வந்த நம்ம தாயை போன்ற தமிழ், தாய் எவ்வளோ முக்கியத்துவம் உடையது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி தாயை போன்ற தமிழ். இதே மாதிரி அன்னை தமிழ் அப்படிங்கிறது தான் அதான் அன்னை தமிழ், அன்னை தமிழ், அன்னையை போன்ற தமிழ். இங்கும் அந்த ஓம உறுப்பு போன்ற தமிழ். மலர்கண், மலர்கண் நிறையா சொல்லலாம். மலர், விழி, இதிலெல்லாம் பார்க்குறோம். அப்போ இங்கே தாய் அப்படிங்கிறது உவமானம், தமிழ் அப்படிங்கிறது உவமேயம். அப்போ இடையில மறைஞ்சு வந்திருக்கக்கூடிய உவம உருபு போன்ற. அதே தான் அன்னை அப்படிங்கிறது உவமானம், தமிழ் உவமேயம், இடையில போன்ற அப்படிங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ மலர்கண், மலர் என்பது உவமானம். நாம் எதை சிறப்பிக்க வந்தோம்? கண்ணை. அப்போ கண்ணுங்கிறது எதை சிறப்பித்து சொல்கிற நோக்கம் இருக்கோ, நம்ம நோக்கம் என்ன அப்படின்னா தமிழை உயர்வுபடுத்துவது. அது மாதிரி கண், அது மாதிரி விழி, இவற்றை பெருமைப்படுத்துறதுக்காண்டி நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் தான் உவமேயம். அதுக்கு ஒப்பிட்டு, அதாவது அது போன்ற அப்படிங்கிறதுக்கு நம்ம வெளியிலிருந்து ஒரு பொருளை எடுக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே உவமானம். அப்போ நாம் இதுவரையிலும் பார்த்த அந்த உவமை தொகைக்கான உதாரணங்களை தொகுத்து வரிசைப்படுத்தி பார்ப்போமா? இங்கே பாருங்கள், மலர் முகம், மலரடி, கனிவாய், மலர்விழி, மலர்கை, தாய்மொழி, தாய் தமிழ், மலர்கண், மதிமுகம். இது எல்லாத்துலேயுமே இது இடதுபுறம், இது வலதுபுறம் அப்படி பிரிச்சுக்கிட்டு ரெண்டு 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 சொற்களாக நாம் இப்படி பிரித்து பார்த்தோம்னா ஒரு உண்மை தெரியும். என்ன அப்படின்னா, இடதுபுறம் இருப்பது எல்லாமே உவமானம், வலதுபுறம் இருப்பது எல்லாமே உவமேயம். இடையில இருக்கக்கூடிய உவம உருபு போன்ற இப்படி வரக்கூடிய எல்லாமே உவமை தொகை. இப்போ நாம் இந்த உவமேயத்தை தூக்கி இடது பக்கட்டும் உவமானத்தை தூக்கி வலது பக்கட்டும் வச்சு எழுதி பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே உருவகம். நாம் இந்த பட்டியலில் என்ன எழுதியிருக்கோம்? இங்கே இருக்கிறதுக்கு அப்படியே நேர் மாறாக எழுதியிருக்கோம். இங்கே பாருங்கள், மலர் முகம் என்பது முகமலர், மலரடி என்பது அடிமலர், கனிவாய் என்பது வாய்க்கனி, வாய்க்கனி, மலர் விழி என்பது விழிமலர், மலர்கை என்பது கைமலர், தாய்மொழி அப்படிங்கிறத மொழித்தாய், அப்போ தாய் தமிழ் அப்படிங்கிறத தமிழ் தாய், மலர்கண் அப்படிங்கிறத கண் மலர், மதிமுகம் அப்படிங்கிறத முகமதி அப்படின்னு அப்படியே இடவள மாற்றம் பண்ணி போட்டிருக்கோம். அப்போ என்ன ஆயிடுச்சு? இங்கே ஓமானம் இடது பக்கத்து இருக்கக்கூடியது அந்த ஓமானம் இங்கே வலதுபுறம் வந்திருக்கு. அப்போ நாம் என்ன ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வரலாம் அப்படின்னா, உவமானம் முன்னும் உவமேயம் பின்னும் இடையில் போன்ற என்ற உவம உருபு மறைந்து வந்தால் அது உவமைத்தொகை. அப்படி இல்லாமல் உவமானம் பின்னும் உவமானம் பின்னும் உவமேயம் முன்னும் இடையில் ஆகிய ஆகிய இது வந்தால் அத்தனையும் உருவகம். இப்போ பாருங்க, மலர் போன்ற முகம், இங்கே முகமாகிய மலர், மலர் போன்ற அடி, இங்கே அடியாகிய மலர், கனி போன்ற கனி போன்ற வாய், வாயாகிய கனி, மலர் போன்ற விழி, விழியாகிய மலர், மலர் போன்ற கை, இங்கே கையாகிய மலர், தாய் போன்ற மொழி, இங்கே மொழியாகிய தாய், தாய் போன்ற தமிழ், தமிழாகிய தாய், மலர் போன்ற கண், கண்ணாகிய மலர், மதி. என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, மதினா நிலவுன்னு நமக்கு தெரியும். அந்த நிலவு போன்று முகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே அந்த நிலவும் அந்த முகமும் ஒன்று தான், அதுவே தான் இது அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் நம்ம நகைச்சுவையாக சொல்லுவோம். இது 50% பொய் அப்படின்னா இது 100% பொய் அப்படின்னு சொல்லுவோம். சும்மா யாரும் கோவிச்சுக்கிறதுக்காக இல்லை, நகைச்சுவைக்காக. இங்கே பாருங்கள், என்ன புரியுது நமக்கு? மதிமுகம் அப்படிங்கிறது மதி போன்ற முகம். நிலவு இருக்குது, அந்த நிலவு இருக்கிற நிலவு எப்படி இருக்கோ அது மாதிரி முகம் இருக்குது, ஒரு மாதிரி அப்படின்னு சொல்கிறோம். போன்ற அப்படிங்கிறதான் இங்கே உவம உருபு. இங்கே அப்படி கிடையாது. அந்த முகம் அந்த நிலவும் ஒன்று தான். முகமாகிய மதி, ரெண்டுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. முகமாகிய மதி அப்படிங்கிறது 100% அவற்றினுடைய அந்த உச்சபட்ச புகழ்ச்சி. இங்கே மதி போன்ற முகம் அப்படிங்கிறதுல ஒரு 50% ஒப்பிட்டு இதை நம்ம சொல்ல முடியும். அதனால தான் நம்ம நினைவில் வச்சுக்கிறதுக்காக இது, அதாவது உவமை தொகை 50% பொய் அப்படின்னா உருவகம் 100% பொய் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அப்போ இது ரெண்டுக்கு இடையில உள்ள அடிப்படையான வித்தியாசத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா உவமையையும் அதே நேரத்தில் உருவகத்தையும் நாம் தெளிவாக புரிஞ்சுக்கிற முடியும். இப்போ நாம் இந்த பட்டியல் இப்போ நினைவு வந்த வகையில் இதை விளக்குவதற்காக நம்ம எழுதி போட்டு சொல்கிறோம். ஆனால் இது மாதிரியான நிறையா சொற்கள் நம்ம தேடி பார்த்தா நம்ம பாட புத்தகங்கள் முழுவதும் நிறைந்திருக்கு. நாம் அதையும் தொகுத்து புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த இடத்துல உவமை தொகையும் எந்த இடத்துல உருவக சொற்களும் வந்தால் நம்மளால் கண்டிப்பாக இனம் காண முடியும். மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி.